வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். மீன ராசியில் சுக்கிரன் வக்ரநிலை, ரிஷபம், துலாம் உள்ளிட்ட 5 ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். சுக்கிரன் வக்கிர நிலை. ஒவ்வொரு கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட ராசியில் உச்சபலனை தரக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் அடைகிறார். மீன ராசியில் சஞ்சரிக்கும் சுக்கிரன் மார்ச் 2ஆம் தேதி காலை 6:04 மணிக்கு தனது வக்கிர பெயர்ச்சியாக பின்னோக்கி நகர தொடங்க உள்ளார். இவர் ஏப்ரல் 13ஆம் தேதி வக்கிர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக ரிஷபம், துலாம் ராசிகளுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசிக்கும். வீட்டில் சுப பலன்கள் நடக்கும். எந்தெந்த ராசிகள் நற்பலனை பெறுவார்கள் என தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி. ரிஷப ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிர வக்ர நிலை காரணமாக உங்களுக்கு சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக பயணம் செல்ல திட்டமிடுவீர்கள். மாணவர்களுக்கு மிகவும் சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய காலம். அரசு வேலை தொடர்பான தேர்வுகளில் உங்கள் கடின உழைப்பிற்கு ஏற்ற சிறப்பான வெற்றி கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாக அமையும். கடக ராசி. கடக ராசி சேர்ந்தவர்களுக்கு இந்த காலத்தில் மரியாதை அதிகரிக்கும். பணியிடத்தில் உங்கள் சிறப்பான செயலால் புகழ் ஏற்படும். வேலை, வியாபாரம் தொடர்பாக சூழல் சாதகமாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். பணியிடத்தில் கடினமான வேலைகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பிற்கான ஆதாயமும் பாராட்டும் கிடைக்கும். வேலையில் முன்னேற்றம் ஏற்படும். துலாம் ராசி. துலாம் ராசி சேர்ந்தவர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் வக்ர நிலை அடைவதால் பலவிதத்தில் நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர், வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள் வெற்றி அடையும். பணியிடத்தில் உங்கள் செயல், ஆலோசனை பாராட்டை பெற்று தரும். இந்த காலத்தில் உங்களின் கவனத்தை சிதறிவிடாமல் இலக்கை நோக்கி பயணித்தால் சிறப்பான பலனை பெற முடியும். நீங்கள் திட்டமிட்ட பயணங்கள் இனிமையாக அமையும்.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சுக்கிரனின் வக்ர பெயர்ச்சி காரணமாக உங்களின் நிதிநிலை மேம்படும். வாழ்க்கையில் செழிப்பான சூழல் உருவாகும். இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்பிற்கான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். நண்பர்களுடன் வேடிக்கையாக நேரத்தை செலவிட வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்களின் மூலம் ஆதரவை பெறுவீர்கள். காதல் திருமணம் செய்ய சாதகமான சூழல் அமையும். மகர ராசி. மகர ராசிக்கு சுக்கிரனின் பின்னோக்கிய நகர்வதால் பலவிதத்தில் நன்மை தரும். உங்களின் வருமானம் அதிகரிக்கும். அதேபோல குடும்பத்தை வைக்காத முக்கிய செலவுகள் செய்ய வாய்ப்பு உள்ளது. உங்களின் பணத்தை சரியான வகையில் திட்டமிட்டு சேமிப்பதிலும் செலவு செய்வதிலும் கவனம் தேவை. உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலம். பணியிடத்தில் சூழல் சாதகமாக அமையும். வியாபாரம் தொடர்பாக புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும்.